Valarivu ஊடக பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில போசாளர்களை பத்தி பார்க்கலாம். தக்காணத்தோட கன்னட அரசுகளான கடம்பர்கள், சாளுக்கியர்கள் மற்றும் ராஷ்டிரகூடர் பற்றிய முந்தைய காணொளிகளில் பார்த்தோம். கடைசியா கன்னட நாட்டை ஆண்ட மேலை சாளுக்கிய மன்னனான சோமேஸ்வரன் தேவகிரியின் யாதவர்களால் வீழ்த்தப்பட்டதுக்கு அப்புறம் சாளுக்கியர்களோட நிலப்பிரபுக்களாக இருந்த போசாளர்கள் ஆட்சியை கைப்பற்றினாங்க. போசாளர்கள் கர்நாடகத்தோட மேற்கு தொடர்ச்சி மலையை பூர்வீகமாக கொண்டவங்க. இவங்களோட தாய்மொழி கன்னடம். இவங்க ஆண்ட பகுதி மலைநாடு அப்படின்னும் அழைக்கப்படுது. கங்கர்கள் மற்றும் சாளுக்கியர்களுக்கு கீழே மலைநாட்டை ஆண்டுகிட்டு இருந்த போசாளர்கள் கிபி 10ஆம் நூற்றாண்டுல தன்னாட்சியை பெற்றாங்க. கிபி 1026ல ஆட்சிக்கு வந்த ரெண்டாம் நிருபகாமா அப்படிங்கிறவன் போசால வம்சத்தோட சுதந்திரத்தை நிறுவினான். இவங்க பெல்லூர் மற்றும் துவாரசமுத்திரம் ஆகியவற்றை தலைநகராக வச்சிருந்தாங்க. கன்னடம் மற்றும் சமஸ்கிருத மொழிகளை ஆட்சி மொழிகளாக வச்சிருந்தாங்க. போசால மன்னர்களில் விஷ்ணுவர்தனன், ரெண்டாம் வீரபல்லாளன், வீரநரசிம்மன், வீர சோமேஸ்வரன் மற்றும் மூன்றாம் வீரபல்லாளன் ஆகியோர் இவங்களில் முக்கியமானவங்களா கருதப்படுறாங்க. விஷ்ணுவர்தனன் தன்னோட அண்ணனான முதலாம் வீரபல்லாளனோட ஆட்சி காலத்துல கங்கப்பாடியோட ஆளுநராக இருந்தான். அவன் குலோத்துங்க சோழன் ஆட்சிக்கு உட்பட்ட நீலகிரி, கடம்பர் ஆட்சிக்கு உட்பட்ட பனவாசி ஆகிய பகுதிகள் மேலே படையெடுத்து அதையெல்லாம் ஜெயிச்சு அதுக்கப்புறம் காஞ்சியையும் கைப்பற்றினான். கொஞ்ச காலம் காஞ்சியில தங்கிட்டு அதுக்கப்புறம் துவாரசமுத்திரம் போயிட்டான். விஷ்ணுவர்தனனுக்கு அப்புறம் அவனுடைய மகன் நரசிம்மனும் அவனுக்கு அப்புறம் இரண்டாம் வீரபல்லாளனும் அரியணை ஏறினாங்க. ரெண்டாம் வீரபல்லாளன் தேவகிரியோட யாதவர்கள், குஜராத்தோட சாளுக்கியர்கள் மற்றும் கல்யாணியோட காலசூரி வம்சத்தோட உள்ளிட்டோரை ஜெயிச்சான். மதுரையை ஆண்டுகிட்டு இருந்த மாறவர்மை சுந்தரபாண்டியன் மூன்றாம் குலோத்துங்கன் சோழ மேல படையெடுத்து கங்கை கொண்ட சோழபுரத்தை கைப்பற்றினான். நாட்டை இழந்த குலோத்துங்க ரெண்டாம் வீரபல்லாளனோட உதவியை கேட்டான். சோழனுக்கு உதவ வீரபல்லாளன் தன்னுடைய மகனான ரெண்டாம் வீர நரசிம்மனை அனுப்புனான். இதை தெரிஞ்சுக்கிட்ட மாறவர்மை சுந்தரபாண்டியன் நமக்கு எதுக்கு வீண் வம்பு அப்படின்னு நாட்டை சோழனிடமே ஒப்படைச்சிக்கிட்டு மதுரைக்கே போயிட்டான். சோழ மன்னர்கள் பலவீனமா இருந்ததால காஞ்சியில போசால படையை ஒன்றை நிறுத்தி வச்சுட்டு வீரநரசிம்ம நாடு திரும்பினான். கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் மூணாம் ராஜராஜன் ஆட்சி காலத்துல சுந்தரபாண்டியன் திரும்பவும் சோழர்கள் மேல படையெடுத்து கங்கை கொண்ட சோழபுரத்தை கைப்பற்றினான். வீர நரசிம்மனோட உதவி கேட்பதற்காக போசால நாட்டுக்கு தப்பியோடிய மூணாம் ராஜராஜன் போற வழியிலேயே காடவராய மன்னனான கோப்பெருஞ்சிங்கனால கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான். செய்தியை தெரிஞ்சுக்கிட்ட வீர நரசிம்மன் சுந்தரபாண்டியனை ஜெயிச்சான். வீர நரசிம்மனோட தலையீட்டுக்கு அப்புறம் கோப்பெருஞ்சிங்கன் மூன்றாம் ராஜராஜனை சிறையிலிருந்து விடுவிச்சான். இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் போசாளர்கள் பல முறை தமிழ்நாட்டோட அரசியல்ல தலையிட்டாங்க. வீர நரசிம்மனுக்கு அப்புறம் வீர சோமேஸ்வரன் போசாள நாட்டோட மன்னனானா. இவனும் தன்னோட ஆட்சி காலத்துல சோழர் பாண்டியர் இடையே சமரச முயற்சிகளை மேற்கொண்டான். சோழர்கள் வலிமை இழந்ததால தமிழகத்தோட திருச்சிராப்பள்ளி மற்றும் அதனை சுற்றிய பகுதிகளில் போசாளர்களால் ஆளப்பட்டு வந்துச்சு. கிபி 1235 வீர சோமேஸ்வரன் திருச்சிராப்பள்ளியை அடுத்த கண்ணூரை போசாள நாட்டோட தலைநகராக மாத்தினான். கிபி 1254 அவன் நாட்டை ரெண்டா பிரிச்சு தன்னுடைய மகன்கள்கிட்ட ஒப்படைச்சான். ராமநாதன் அப்படிங்கிறவன் கண்ணூரையும், மூணாம் நரசிம்மன் அப்படிங்கிறவன் தோர சமுத்திரத்தையும் தலைநகரா வச்சு ஆட்சி செஞ்சாங்க. வீர சோமேஸ்வரனுக்கு அப்புறம் மூணாம் நரசிம்மன் போசாள நாட்டோட மன்னனானா. கண்ணூரை தலையிடமாக கொண்டு ஆண்டு வந்த ராமநாதன் சடையவர்மன் சுந்தரபாண்டியனால கொல்லப்பட்டான். இதனால போசாளர் வசம் இருந்த தமிழ் பகுதிகள் பாண்டியர்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள போச்சு. நரசிம்மனுக்கு அப்புறம் அவனுடைய மகன் மூணாம் வீரபல்லாளன் ஆட்சிக்கு வந்தான். இவனோட ஆட்சி காலத்துல தில்லிய அலாவுதீன் கில்ஜி ஆண்டுகிட்டு இருந்தான். அவனோட படைத்தளபதியான மாலிக் கபூர் தென்னகத்தோட படையெடுத்து வந்தான். கிபி 1311 மாலிக் கபூர் வீரபல்லாளனை ஜெயிச்சான். வீரபல்லாளன் தில்லிக்கு கப்பம் கட்ட ஒப்புக்கிட்டான். இந்த படையெடுப்புல போசால நாட்டு போர் வீரர்களான ஹரிஹரன் மற்றும் புக்கர் மாலிக் கபூரால் கைது செய்யப்பட்டு தில்லிக்கு கொண்டு செல்லப்பட்டாங்க. அலாவுதீன் கில்ஜியோட மரணத்துக்கு அப்புறம் தில்லியில் ஏற்பட்ட குழப்பங்களால ஏகப்பட்ட வம்சங்கள் தங்களை தில்லியோட ஆதிக்கத்திலிருந்து விடுவிச்சுக்கிட்டாங்க. வீரபல்லாளன் தில்லிக்கு கப்பம் கட்ட மறுத்தான். மதுரையில சுல்தான்கள் தன்னாட்சியை பெற்றுக்கிட்டாங்க. விஜயநகர் அப்படிங்கிற புதிய அரச வம்சம் கன்னட நாட்டுல உருவாச்சு. இந்த நிலையில வீரபல்லாளன் தெற்க மதுரை சுல்தான்களை ஜெயிச்சு மதுரையை தன்னோட ஆட்சிக்கு கீழே கொண்டு வர நினைச்சான். கிபி 1342 மூணாம் வீரபல்லாளன் மதுரை சுல்தான்களுடனான போர்ல கொல்லப்பட்டான். அவனுக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்த நான்காம் வீரபல்லாளனும் கிபி 1346 மதுரை சுல்தான்களால கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் போசாளர்களோட ஆட்சி முடிவுக்கு வந்துச்சு. இதுபோல வரலாறு சார்ந்த காணொளிகளை பார்க்க Valarivu வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி போங்க. நன்றி நண்பர்களே.